சேரனின் பெருமை மற்றும் தன்னம்பிக்கை பற்றி பாடல். பகைவரை சமாளிப்பவர் தன் பெருமையை வெளிப்படுத்துகிறார். எவிளங்கு தடக்கை துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் விலங்கு தடக்கை. இதனாற் சொல்லியது சேரனின் செல்வப் பெருக்கமும் கொடைச் சிறப்பும். கவிஞர் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனைக் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். ஆடுக விறலியர் பாடுக பரிசிலர். வெண்தோட்டு அசைத்த உண்பூங் குவளையர். வாள்முகம் பொறித்த மாண்வரி யாக்கையர். செல்லுறழ் மறவர்தம் கொல்படை தரீஇயர். இன்றினிது நுகர்ந்தன மாயின் நாளை. மண்புனை இஞ்சி மதில்கந் தல்லது. உண்குவம் அல்லேம் புகாவெனக் கூறிக். கண்ணி கண்ணிய வயவர் பெருமகன். பொய்படுபு அறியா வயங்குசேன் நாவின். எயிலெறி வல்வில் ஏவிளங்கு தடக்கை. ஏந்தெழில் ஆகத்துச் சான்றோர் மெய்ம்மறை. வான வரம்பன் என்ப கானத்து. கரங்கிசை சிதழி பொருஎரை பொருந்திய. சிறியிலை வேலம் பெரிய தோன்றும். புன்புலம் வித்தும் வன்கை வினைஞர். சீருடை பல்பகடு ஒலிப பூட்டி. நாஞ்சில் ஆடிய கொழுவழி மருங்கின். அலங்குகதிர் திருமணி பெறூஉம். அகன்கண் வைப்பின் நாடு கிழவோனே. இடியை யொத்து பகைவரை தம் நெற்றி முழக்கத்தாலேயே தாக்கி அழிவடையச் செய்பவர் சேரமானின் படைமறவர்கள். அவர்கள் வெண்மையான பனந்தோட்டினாலே கட்டிய ஒள்ளிய குவளைப்பூ மாலையினை அணிபவர். வாளது வாயாலே வடுப்பெற்ற மாட்சி பொருந்திய தழும்புகள் கொண்ட உடலினர். அவர்கள் பகைவரை கொல்லுதற்குரிய தத்தம் படைக்கருவிகளை ஏந்தியபடியே வருவர். வந்து, இன்று இனிதான பலவற்றையும் உண்டேமாய் இன்புற்றேம் ஆயினும் இனி நாளைக்கு மண்ணாலே கட்டப்பெற்று உள்ளவான பகைவேந்தரது கோட்டை மதில்களைக் கைப்பற்றிய பின்னரன்றி யாம் உணவு உண்ணுவே மல்லேம் என வஞ்சினம் உரைத்து எழுவர். தாம் சூடியுள்ள கண்ணிக்கு ஒப்ப போர்வினை செய்தலைக் கருதிய அத்தகைய மறவர்களை உடைய பெருமகன் சேரன். தாம் சொல்லிய சொற்கள் பொய்யாதலை என்றும் அறியாமையாலே. விளக்கம் அமைந்த செவ்விய நாவினையும் பகைவரது மதில்களைத் தாக்கியழிக்கும் வலிய வில்லும் அம்பும் ஏந்தி விளங்கும் பெரிய கையினையும் உயர்ந்த அழகிய மார்பினையும் உடையவராகிய அம்மறமாண்பினர்க்கு மெய்ம்மறை என்னும் கவசத்தைப் போன்று காவலாக விளங்குபவன் வானவரம்பனாகிய சேரன் என்று சொல்வார்கள். கானத்திடத்தே ஒலி செய்தபடியிருக்கும் சில்வீடு என்னும் வண்டுகளை தமது பொரிந்த அடிப்பகுதியிடத்தே கொண்டன சிறுசிறு இலைகளையுடைய வேல மரங்கள். அவை மிகுதியாக தோன்றுவது புன்செய் பகுதி நிலம்.
அதனிடத்தே உழுது வித்திப் பயிர் செய்பவர் வலியமைந்த கையினையுடைய உழவர்கள். அவர்கள் சிறப்புடைய பல பகடுகளை அவற்றின் கழுத்து மணிகள் ஒலிக்கப் பூட்டி உழுவர். அவர்களின் கலப்பைகள் சென்ற கொழுவழியின் பக்கத்தே அசைகின்ற ஒளிக்கதிர்களையுடைய சிறந்த மணிக் கற்களை அவர்கள் பெறுவார்கள். இத்தகைய அகன்ற இடமமைந்த ஊர்களையுடைய நாட்டிற்கு உரியவன் சேரமான். விறலியர்களே, அவன் உவக்குமாறு நீவிர் ஆடு வீராக பரிசின் மாக்களே, அவன் புகழை எடுத்து நீவிர் பாடுவீராக. தோடு பனங்குருத்து. பூங்குவளை அழகிய குவளை மலர் செங்குவளையும் ஆம். குவளையர் என்பது முற்றெச்சம். முகம் கூர்வாய். பொறித்தல் தாக்கிப் புண்படுத்தல். அசைத்த கட்டி. மான்வரி மாட்சியுடைய தழும்பு மாட்சி போரிற் பெற்ற விழுப்புண்ணின் வடுவென்னும் சிறப்பினால். யாக்கை உடம்பு. யாக்கையர் யாக்கையராகிய மறவர். செல் இடியறு. பகைவராகிய அரவுகளை தம் போர் முழக்கத்தாலேயே நெஞ்சிற்கச் செய்து புறங்காணும் சிறப்பினர் என்பதனால் செல்லுறழ் மறவர் என்றனர். கொல்படை கொல்லற் குரிய படைக்கலன். தரீஇயர் கைப்பற்றி வரும் பொருட்டு செய்யியர் என்னும் வாய்பாட்டு வினையெச்சம். மறவர் போரைக் குறித்த செலவின்கண் தம் படையை எடுக்குங் காலத்தே சூளுரைத்தவராக எடுப்பது மரபு. நீளிலை எஃகம் மறுத்த உடம்பொடு. வாரா உலகம் புகல். ஒன்றெனப் படை தொட்டனனே குருசில் என தலைவனொருவன் வஞ்சினமுரைத்தலை புறநானூற்றுட் காணவாம் புறம். மண்புனை இஞ்சி அரைத்த மண்ணாலே அமைந்த இஞ்சி. இஞ்சி மதிலுறுப்புகளுள் ஒன்று. அரைத்த மண்ணால் சுவர் எழுப்பலை புறநானூறு அரைமண் இஞ்சி புறம் எனக் கூறும். இனி வெண்தோட்டு அசைத்த ஒண்பூங் குவளையராகிய மறவர் தம்மைப் பகைத்து மேல் வந்தாரான வாள் முகம் பொறித்த மான்வரி யாக்கையரான செல்லுறழ் மறவர்தம் கொல்படையைக் கை கொள்ளும் பொருட்டு கூறிய வஞ்சினமாகவும் கொள்ளலாம். மதில் கடத்தல் மதிலை எரித்துக் கை கொள்ளுதல். புகா உணவு. கண்ணி தலைக்கண்ணி இது உழிஞை மாலை. கண்ணிய கருதிய. வயவர் மறவர். தாம் சூடிய கண்ணிக் கேற்ப வினை செய்தலைக் கருதிய வயவர் என்க. படுபு பட்டு செய்பு என்னும் வினையெச்சம். வஞ்சினம் கூறிய வழி அது பிழை படலின்றி வினையை முடிப்பவராதலின் பொய்படுபு அறியா வயங்கு செந்நாவினர் என்றனர். வயங்கல் விலங்கல். எயில் எறி மதிலைத் தகர்க்கும். வல்வில் வலியமைந்த வில். எயில் எறி வல்வில் எனவே வில்லின் சிறப்பு விளங்கும். எ அம்பு தொழில். ஏவிலங்கு தடக்கை அம்பை ஏவும் தொழிலுக்குரிய கூறுபாடுகள் எல்லாம் விளங்கும் தடக்கையும் ஆம். ஏந்தெழில் உயர்ந்த அழகு நிமிர்ந்த மார்பெழிலும் ஆம்.
அகம் மார்பு. மெய்ம்மறை கவசம் அவ்வாறு காப்பவன் என்பது பொருள். தன் படைமறவர் பகைப்படை மறவரால் பெரிதும் தாக்கப் பெற்ற வழித் தானே சென்று அப்படையினது செருக்கைக் கெடுத்து தன் படைமறவரைக் காப்பவன் சேரனென்பதும் ஆம். வானவரம்பன் வானத்தை எல்லையாகக் கொண்டவன் மலை நாட்டானாகிய சேரலாதன். கானம் காடு. இசை கறங்கு இதடி இசைப்பது போல ஒலிக்கும் சில்வீடு. அரை மரத்தின் அடிப்பகுதி. சிறிலை சிறிதான இலைகள் வேலம் கருவேலமரம். பெரிய தோன்றும் மிகுதியாகத் தோன்றும் பெரிய கட்பேரினை யாம் பாடத் தான் உண்ணும் மண்ணே புறம் என வருவது காண்க. பகடு சீருடையதாதல் புன்செய் பகுதி உழவிற்கு சிறந்த தகுதி உடைத்தாதல். பகடு ஒலிப்ப என்றது பகடுகளின் கழுத்திற் கட்டியுள்ள மணிகள் ஒலி செய்ய என்றதாம். கொழுவழி மருங்கு என்றது கொழு பிளந்து சென்ற உழவுசாலின் இரு பக்கத்தையும். அலங்கல் அசைதல் விட்டு விட்டு ஒளிர்தல். திருமணி அழகிய மணி செம்மணியும் ஆம். வைப்பு ஊர். வைப்பின் நாடு ஊர்களையுடைய நாடு என்க. உழுவோர் தாம் பெறும் விளையு ளாகிய பிற்பயனை யன்றியும் அப்போதுதானே சிறந்த மாணிக்கக் கற்களையும் பெறுகின்ற வள நாடு என்க. விறலியர் பாண்மகளிருள் கூத்து இயற்றும் மகளிர். பரிசிலர் பாணரும் புலவரும் பிறருமாகியவர். இவர் தம் புலமையைக் காட்டிப் பரிசில் பெறுவாரேயன்றி இரந்து உண்ணும் இரவலராகார் என்க. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.